குறை நிறை நிறைந்ததுதான் உலகம். ஒரு காலத்தில் கோபாலன் என்று ஒரு பழ வியாபாரி இருந்தார். அவர் மிகவும் நேர்மையானவர். ஆனால் அவருக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. அது என்னவென்றால் தன்னுடையது உட்பட மற்ற எல்லாவற்றையும் பற்றி குறை சொல்வதுதான். ஒரு நாள் அவர் சந்தையில் பழங்களை விற்றுக் கொண்டிருந்தார். அவருடைய பழங்கள் மிகச் சிறந்தவை என்றாலும் அவர் தன் கடையை நோக்கி வந்த ஒவ்வொரு வாடிக்கையாளரிடமும் மற்ற வியாபாரிகளின் பழங்கள் நல்லவை அல்ல, அதில் அவ்வாறு உள்ளது இவ்வாறு உள்ளது என குறை கூறிக்கொண்டே இருந்தார் கோபாலன். இவ்வாறு குறை சொல்லிக் கொண்டு இருப்பதால் வாடிக்கையாளர்களின் வரவு குறைந்தது. இப்படியே நாட்கள் சென்றன. கோபாலன் குறை சொல்வதிலேயே நேரத்தைச் செலவிட்டதால் அவருடைய பழங்களை வாங்குவதற்கு மக்கள் யோசிக்க ஆரம்பித்தனர். ஏனென்றால் யாராவது இவரிடம் பழம் வாங்க வந்தால் இவர் ஏதாவதொரு குறை சொல்வார், அதன் மூலம் வாங்கும் ஆர்வம் போய்விடும். இதனால் கோபாலனின் வியாபாரம் குறைந்தது. ஒரு முதியவர் இதை பார்த்துவிட்டு கோபாலனிடம் வந்து, கோபாலா, ஏன் எப்போதும் எதையாவது குறை கூறிக் கொண்டே இருக்கிறாய்? நீ குறை கூறுவது உனக்கு ஒரு நோயாக மாறிவிட்டது. நீ எல்லாவற்றையும் தவறாக பார்க்கிறாய். இந்த உலகம் குறை நிறை நிறைந்ததுதான். குறைகளை மட்டுமே கவனித்தால் வாழ்க்கையில் இருக்கும் நல்ல விஷயங்களை நீ இழந்துவிடுவாய் என்று அறிவுரை கூறினார். அவர் மேலும், உன்னுடைய பழங்கள் மிகவும் புதியவை மற்றும் ருசியானவை என்பதை நீயே உன் வாடிக்கையாளர்களுக்கு எடுத்துச் சொல். மற்றவர்களைப் பற்றி பேசுவதற்குப் பதிலாக உன் வேலையில் கவனம் செலுத்து. நீ என்ன செய்கிறாயோ அதை ரசிக்கக் கற்றுக்கொள் என்று கூறினார். அந்த முதியவரின் வார்த்தைகள் கோபாலனின் மனதைத் தொட்டன. அவர் தன் பழக்கத்தை மாற்றிக்கொள்ள முடிவு செய்தார். குறை சொல்வதை நிறுத்திவிட்டு தன் பழங்களின் தரத்தையும் வாடிக்கையாளர்களிடம் இனிமையாகவும் பேசத் தொடங்கினார். சிறிது காலத்திலேயே அவருடைய கனிவான பேச்சையும் பழங்களின் நல்ல தரத்தையும் பார்த்து மக்கள் மீண்டும் அவருடைய கடைக்கு வர ஆரம்பித்தனர். அவருடைய வியாபாரம் மீண்டும் பெருகியது. மற்றவர்களிடம் இருக்கும் குறையை பார்ப்பவர்களால் அவர்களிடம் உள்ள நிறைய நல்ல விஷயங்களை நாம் பார்க்க தவறுகிறோம்.